Hi dears, இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னோட செகண்ட் பையனோட செகண்ட் இயர் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா ரொம்ப இயர்லியாகவே ஒரு 5 o'clock போலவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மாஸ் வந்து இருக்குது சர்ச்சில், குருத்தோலை ஞாயிறு அப்படின்றனால 6:30க்கெலாம் வந்து ஊர்வலம் வந்து கிளம்பிடுவாங்க. குருத்தோலை வாங்கிட்டு அது நம்ம ஃபஸ்ட்டே போனால் தான் வந்து நமக்கு குருத்தோலை கிடைக்கும்.
பசங்க
பசங்களையும் கிளப்பிட்டு நானும் கிளம்பிட்டு கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டு 6:30க்கு வந்து சர்ச்சுக்கு போயிட்டோம். நாங்கள் போனதுக்கப்புறம் தான் குருத்தோலை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஊர்வலம் தான், அது முடிச்சுட்டு மாசும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷனை நம்ம சர்ச்சிலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பர்த்டே அப்படின்னாலே எல்லாருமே யூஸ்வலாக வந்துட்டு சாக்லேட் தான் வந்து கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு 1 வீக் முன்னாடியே பட்டர் பிஸ்கட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 கிலோ கிட்ட. அதான் எல்லாத்துக்குமே கொடுத்துருந்தோம்.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என் மாமியாரோட ஐடியா தான். ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து எப்படி பிஸ்கட் கொடுக்குறது அப்படின்னு மாதிரி ஒரு தயக்கம் இருந்துச்சு. சாக்லேட்னா எல்லோரும் எடுப்பாங்க, ஆனால் சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. ஆனால் பிஸ்கட்டுக்கும் போது எல்லாருமே எடுத்து சாப்பிட்டாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நாங்கள் ரெகுலராக வாங்குற இடம் அப்படின்னால டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளுன்றனால சர்ச்சில் நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாருமே வந்து ஃபெபிக்குட்டி வந்து ப்ளஸ் பண்ணிட்டு போனாங்க. அதை பார்க்கும்போது ஒரு அம்மாவாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அந்த சந்தோஷத்தை வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அந்தளவுக்கு வந்து எங்களுக்குமே ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு ஃபெபிக்குட்டி வந்து எல்லோரும் விஷ் பண்ணுறதை பார்த்து. அதுக்கப்புறம் சர்ச்சிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி வரும்போது வர வழியிலே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் பூரின்னு வாங்கிட்டு வந்துட்டோம். மார்னிங் குக் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு
குட்டீஸ் 2 பேருமே இன்றைக்கி சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டாங்கனால கொஞ்ச நேரம் தூங்க வச்சாச்சு. அவங்கள தூங்கினா தான் நம்ம வேலை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு 11 o'clock போல் தான் வந்துட்டு லஞ்ச் குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி என்ன மெனுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தவச காலத்தில் இருக்கனால லாஸ்ட் 1 வீக் மட்டும் நான்வெஜ் எதுவும் எடுக்க வேணாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
அதுக்கப்புறம் 2 பசங்களுமே வந்து ரொம்ப கோல்டாக இருந்தனால சரி அவங்களுக்கு மட்டும் வந்து சிக்கன் எடுத்து அதில் சூப் எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாமா வந்து ஒரு 1/4 கிலோ மட்டும் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
இன்றைக்கி வீட்டில் எல்லாருக்குமே வெஜ்ஜே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு காளான் பிரியாணி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் லாஸ்ட் மினிட் வரைக்கும் காளான் வந்து 2-3 கடையில் கேட்டு பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. சரின்னு வந்து பிளான் அப்படியே மாற்றி காய்கறிலாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. இந்த மாதிரி காளான் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நாத்தனார்ட்ட சொல்லவும் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது மார்க்கெட் போயிட்டு காளான் கிடச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி பிளானே ஏமாற்ற வேணாம்னு சொல்லிட்டு காளான் வச்சு கிரேவி மாதிரி செஞ்சாச்சு. வெஜிடபிள் பிரியாணி, காளான் கிரேவி, அப்புறம் தயிர் பச்சடி, இதுதான் இன்றைக்கி வேணும். சமைச்சு முடிச்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிக்கவே மணி 3 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ணியும் அண்ணாவும் வந்து கேக் வாங்க வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. நானும் அத்தையும் நைட் டின்னருக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சைட் பை சைடு வந்து அப்படியே டெக்கரேஷன் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபெபிக்குட்டிக்கு மார்னிங் போட்டிருந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அத்தை மாமா எடுத்து கொடுத்தது. ஈவினிங் இந்த ட்ரெஸ் வந்து ஃபெபிக்குட்டியோட ஞான தகப்பன் இருக்காங்க, அவங்க எடுத்து கொடுத்தது. இதுதான் நைட்டு கேக் கட்டிங்க்கு போட்டு விட்டுருந்தேன்.
அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் மழை பெஞ்ச தடையுமே தெரியாமல் நல்லா காஞ்சும் போச்சு.
எங்கள் வீட்டில் இருக்க 4 குட்டீஸில் யாருக்கு பர்த்டே வந்தாலுமே இதே மாதிரி தான் நாங்கள் கொண்டாடுவோம். ஸோ வந்துட்டு வீடியோக்காக நான் வந்து எதையுமே கூடவும் காட்டல, குறையவும் காட்டல.
என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து ரியாலிட்டியாக வந்து video மேக் பண்ணுறேன். video போடுறதே முக்கால்வாசி பார்த்திங்கன்னா என்னோடய மெமரிஸ்க்காக தானே தவிர யாரையும் வந்து காயப்படுத்துறதுக்காக இல்லை. ஓகே, நம்ம ஃபங்க்ஷன் மோடுக்கு வந்துடுவோம். ஃபெபிக்குட்டி என்னன்னு தெரில, காலையிலேருந்தே ஒரு மாதிரி 9 9 தான் இருந்தார். பர்த்டேனாலே பிள்ளைங்க அப்படி தான் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஓவராக கண்ணு பட்டுருச்சுனாலும் எனக்கு தெரியல. ஆனால் என்னோட கண்ணு தான் வந்து முக்கால்வாசி அவன் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபெபிக்குட்டியோட அப்பா கூட இல்லையே அப்படின்ற ஒரே ஒரு குறைய தவிர வேறு எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஃபெபிக்குட்டியோட பர்த்டேவை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி முடித்தோம். பசங்க பர்த்டே கொண்டாடுறது எப்படி எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஒரு வழக்கமோ, அதே மாதிரி கேக் கட்டிங் முடிஞ்சோடனே கிஃப்ட் கொடுக்குறதும் அது ஒரு ப்ரொசீஜர் மாதிரி எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். பசங்களுக்கு வந்து கிஃப்ட் பார்க்கறதுல எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கும் இல்லையா தெரியல, எனக்கு ரொம்பவுமே ஆர்வமாக இருந்துச்சு இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊஞ்சல் வந்துட்டு ஃபெபிக்குட்டிக்கு நாத்தனார் தான் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. குவாலிட்டியுமே நல்லாயிருக்கு. உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா மீஷோவில் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஊஞ்சல் வந்து பால்கனியில் ஃபிட் பண்ணியிருந்தோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்தளவுக்கு நமக்கு சேஃப் இல்லைனால வீட்டுக்குள்ளேயே போட்டு தான் இப்போதைக்கு ஆட விட்டுருக்கேன். நைட் டின்னருக்கு சப்பாத்தி குருமான்னு எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டேவை வந்து இப்படி தான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஃபெபிக்குட்டி பர்த்டேக்கு குலாப் ஜாமுனோ இல்லை கேசரியோ ஏதாவது செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். மார்னிங் குக் பண்ணாதனால என்னால் அதை செய்ய முடியல. அது ஒரு தவிர மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே டியர்ஸ், இது வரைக்கும் என்னோடய video உட்காந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்த video போட்டிருக்கேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பை.